அதை கேன்சருக்கு மருந்து செய்யலான்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி இருக்குது.
ம்.
அது செய்யலாம் நான் பண்ணும்போது,
எடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்களேன்.
அதாவது ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு ஆர்பிசி நல்லா இருக்கணும், ஒயிட் பிசி சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள். காரணம், இந்தியாவிலிருந்து அனுப்பக்கூடிய பொருள்களிலே ஒன்று கெமிக்கல் இருக்குது, இல்லாவிட்டால் கலப்படம் இருக்குது. இது என்னென்னு தெரியுதாம்மா உங்களுக்கு?
ஐயா, இது வந்து முருங்கைக்காய் நல்லா முத்துனது முத்தி இருக்குது, காய வச்சுருக்கீங்க.
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இது என்னென்னு பாருங்கம்மா.
என்னையா இது முருங்கைக்காய் மாதிரி இருக்குது, ஆனால் முருங்கைக்காய் மூணு சைடு தானே இருக்கும், இது என்ன நாலு சைடு இருக்குது?
ம், நாலு சைடு. இதாம்மா எங்களுடைய கண்டுபிடிப்பு.
முருங்கைக்காயெலாம் நாலு பக்கம் வச்சு கண்டுபிடிச்சிங்க.
முருங்கைக்காயில் நாலு பக்கம் வந்து கண்டுபிடிச்சி இது பாருங்க, இந்த முருங்கைக்காயில் ஸ்கொயராக மாற்றிருக்கிறோம். இந்த ஸ்கொயராக மாற்றும்போது என்ன ஆகுன்னு சொன்னால் இதோட கண்டென்ட் மாறுது.
ம். ம்.
இந்த கண்டென்ட் என்ன பண்ணுறோன்னா, செங்கோட்டை அப்படின்னு ஒரு விதை இருக்குது.
செங்கோட்டை.
முன்னால் நம்ம கிராமத்தில் சலவை தொழிலாளி மார்க் போடுற யூஸ் பண்ணுவோம். ஹெவி பாய்சன், சூசைட் பண்ணுறதுக்கு அந்த விதையை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இந்த விதையை நட்டி மரம் கொப்பு வளர விட்டு அதில் சைடில்
இந்த விதைய எடுக்கும்.
சைடில் ஒரு ஓட்டை போட்டு அந்த செங்கோட்டை செடி உள்ளே விட்டு அதில் இந்த முருங்கைக்காயினுடைய இதை உண்டாக்கி அதை கேன்சருக்கு மருந்து செய்யலான்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி இருக்குது.
ம்.
அது செய்யலாம் நான் பண்ணும்போது இவங்க வைத்தியத்துறை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு எதிர்த்திருக்காங்க.
ம்.
மெடிக்கல் அசோசியேஷன்லேருந்து உனக்கு செய்யக்கூடாது, உனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி தடுத்துடுறாங்க. ஆனால் நான் அதை உணவாக கொண்டு போக முடியுமா அப்படின்ட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம்.
ஃபுட்டு மெட்டீரியல் சொன்னால் என்னை யாரும் தடுக்க முடியாது.
ம்.
எஃப்எஸ்எஸ்சியில் போயிடலாம்.
ம்.
மெடிசன் வேல்யூவில் போனால் அது குற்றம், எஃப்எஸ்எஸ்சியில் போனால் அது கரெக்டு.
ம். ம்.
இது நான் உணவுப் பொருள் தயாரிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த கேன்சர் உள்ள வியா மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பண்ணுறேன். ஆனால் இது மிக மிக கஷ்டமான எனக்கு நிறைய லேபு வேணும், டெஸ்ட் பண்ணுறதுக்கு இது வேணும். அதனால் கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டுருக்கு.
ஐயா முருங்கை பற்றி சொல்லும்போது அழகாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, முருகன் கொடுத்த கை முருங்கை. இந்த வார்த்தை நான் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க நிறைய கீரைகள் இருக்குது, நிறைய கீரைகளில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிம்பாங்க. அதில் வந்து எஸ்பெஷலி முருங்கையில் வந்து அவ்வளோ சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னங்கிறத நம்மங்கிறத ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, நீங்கள் முருங்கையை மேஜராக பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல ஐயா, மற்ற இதில் இல்லாத ஒரு பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது அப்படி சொல்லி நீங்கள் முருங்கை எடுக்கிறதுக்கான அடிப்படை காரணம் என்ன?
வணக்கம் சொல்லுங்கள். முருங்கை பொறுத்தவரை low external inputs number one, low maintenance, high profitable, less water, குறைந்த தண்ணீர், அதிக மகசூல், குறைந்த உழைப்பு.
ம் ம்
ஆகவே நான் முருங்கை தேர்ந்தெடுத்தேன்.
ம்
அடுத்து நாங்கள் இன்று உலக நாடுகளிலே அனைத்தும் எங்கள் சேர்மன் சுற்றி கொண்டிருக்கின்றார். நான் எங்கள் தொழில் ஆரம்பிப்பதற்கு ஆரம்பிக்க முடியல, எங்கெங்கே என்னென்ன செய்யணும்னு சொல்லி தேடி பிடிக்கும்போது மொத்தம் ஆல் ஓவர் the world பன்னிரெண்டரை லட்சம் டன்னு பவுடர் கேட்டிருக்காங்க. ஒரு கிலோ ஒரு டன்னு ரெண்டு டன்னில் பன்னிரெண்டரை லட்சம் ton powder requirement all over world per year.
கவனிச்சிங்களா? இன்னைக்கு நிறைய பேர் இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு நம்மளோட பயிர்களை பயிரிடுறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறோம். நம்மளோட முருங்கை முருங்கை கீரைக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம்
பன்னெண்டரை லட்சம் டன்னு தேவை.
பன்னிரெண்டரை லட்சம் டன்.
லட்சம் டன்னு, நூறு டன்னு ஆயிரம் டன்னில் பன்னிரெண்டரை லட்சம் டன்னு,
ஒரு டன்னாலே எத்தனை கிலோன்னு பார்த்துக்கோங்க.
ஆயிரம் கிலோ.
ஒரு டன்னாலே ஆயிரம் கிலோ. ஆனால் இந்த முருங்கைக்கான இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெக்யர்மெண்ட் மட்டுமே பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் பன்னிரெண்டரை லட்சம் டன். ஒரு டன் ரெண்டு டன் இல்லை, பன்னிரெண்டரை லட்சம் டன். சொல்லுங்கள் சொல்லுங்கள் மக்களே, இப்போது நம்மளோட பாரம்பரியமான இந்த முருங்கையை இன்னும் நிறைய விவசாயிகள் கையில் எடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்க தானே செய்யுது. அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா எங்கேயோ இருந்து யாரோ ஒருத்தவங்க நம்மளோட முருங்கையை அவ்வளோ அதிகமாக தேடுறாங்க அப்படின்னா அந்த அளவு மெடிசினல் ப்ராப்பர்ட்டி அதில் இருக்குங்கிறதுக்காக தான் தேடுறாங்க. ஆனால் நமக்கு இது சாதாரணமாக கிடைக்குது, பக்கத்து வீடு எய்த்த வீடு அடுத்த வீட்டிலலாம் கிடைக்குதுங்கிறதுனால நம்ம அதோட மகத்துவம் தெரியாமல் அதை துச்சமாக நினச்சி சாதாரணமாக நினச்சி போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஐயா, முருங்கையில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் பெனிஃபிட் இதுக்காண்டியாவது நீங்கள் முருங்கைக்கீரையை கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்படி எதுக்காக எடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்களேன்.
அதாவது ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு ஆர்பிசி நல்லா இருக்கணும், ஒயிட் பிசி சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள் இருக்கணும். அடுத்தது அவனுடைய உடம்புல இருக்கிற ஈஸ்னோஃபில் கரெக்டாக இருக்கணும், ஹீமோகுளோபின் கரெக்டாக இருக்கணும், யூரிக் ஆசிட் கரெக்டாக இருக்கணும், கிட்னி வேலை செய்யக்கூடிய கணையம் ப்ராப்பராக வேலை செய்யணும். கணையம் ப்ராப்பராக வேலை செஞ்சால் தான் இன்சுலின் ப்ரொடக்ஷன் ஆகும். இன்சுலின் ப்ரொடக்ஷனாக சுகர் வராது. இது தெரியாமல் கணையத்தை ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வருஷம் பூரா டாக்டர்கிட்ட போய் அவனை ஒரு பங்காளி மாதிரி பணத்தை கொடுத்துட்ருக்கீங்க. அதை முதலில் நீங்கள் நிறுத்த வேண்டும். அப்படின்னா என்ன உடல், உங்கள் உடம்புல ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி நூற்றி நாற்பது தடவை சுவாசிக்கிறீங்க. ஒரு தடவை சுவாசிக்கும்போது எத்தனை ஆயிரம் லிட்டர் உங்கள் உடம்புல சுற்றுதுன்னு உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? உங்கள் உடம்புல இருக்கிற நரம்புடைய மொத்த நீளம் எவ்வளோக்கு யாருக்கா தெரியுமா? உங்கள் நுரையீரலுடைய நுரையில எடுத்து அதை அப்படியே விரித்தா ஒரு டென்னிஸ் கிரவுண்டு அளவுக்கு சரியாக இருக்குது. நம்ம கிட்னியில் எடுத்தாச்சுன்னா ஒரு லட்சம் ஃபில்டர் இருக்குது, நூறு இரநூறுல ஒரு லட்சம் ஃபில்டர் இருக்குது. அதே மாதிரி உங்கள் பிரெயினில் எடுத்துட்டான்னா உங்கள் பிரெயின் இருக்கிற அந்த செல்லை ஒவ்வொரு செல்லையும் ஒரு ஆற்று மணல் சைஸ், ஆற்று மணல் சைஸ் எடுத்து நீங்கள் பெருசாக்குனா ஒரு லாரி ஃபுல்லாக இருக்குது. யோசிச்சு பாருங்கள், உங்கள் பிரெயினில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது யாருக்குமே தெரியறது இல்லை. அடுத்து இது எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொன்னால் நம்ம கொடுக்கக்கூடிய உணவு நஞ்சில்லாமலும் சுத்தமானதாகவும் இருக்க வேண்டும். சுத்தமான எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் எந்த ஹைஜீனிக்கும் ஈக்குவல் என்ன தெரியாது, புருஷில் என்ன தெரியாது. பட் அவங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. எந்த எந்த பாட்டியாவது பிரசவாசத்துக்கு போயிருக்காங்களா?
இல்லை.
பத்துலேருந்து பதினாறு குழந்தை பெற்றிருக்காங்களே, எந்த குழந்தையாவது இம்யூனாலஜி இல்லாமல் பிறந்திருக்கா? எந்த குழந்தையாவது பால் இல்லாமல் போயிருக்கா? இல்லை எந்த குழந்தையாவது உடல் ஆரோக்கியம் குறை எங்கே போயிருக்கா? கோடியில் ஒன்றில் இருக்கும், இல்லைன்னா பத்து லட்சத்தில் ஒரு பொண்ணு வேணால் ஏதாவது பாதிச்சிருக்கும். அப்போ வந்து என் சிசரிங்களை பிளேடை வச்சு தான் நம்ம தொப்புள் கொடி அறுத்தாங்க. யாருக்கும் ஒன்றுமே பண்ணலை. ஏன்னா அவங்க பாடியில் ரெசிஸ்ட் இருந்தது. காரணம் அவங்க உண்ட உணவு, அவங்க எடுத்துக்கொண்ட கீரைகள், அவங்க எடுத்துக்கொண்ட கம்பு, சோளம், கேப்பை, தெனை, வரகு, சாமை, பனிவரகு, காடைக்கண்ணி, ஒம்பது வகையான சிறுதானியங்களையும் சரியாக எடுத்துக்கொண்டார்கள். எல்லோரும் சமையல் செய்வதற்கு மண்பானை யூஸ் பண்ணார்கள். யாரும் ஃபில்டர் தண்ணி குடிக்கவே இல்லை, யாரும் பேஸ்ட் யூஸ் பண்ணலை, யாரும் சோப்பு யூஸ் பண்ணலை. அதனால் அவங்க உடம்பு நல்லா இருந்தது. நம்பர் ஒன்று. அடுத்து இப்போ முருங்கைக்கு எடுத்தோன்னா மீனை விட வைட்டமின் பி டூ வந்து ஐம்பது மடங்கு அதிகமாக இருக்குது. வைட்டமின் பி த்ரீ வந்து பென்னட்டு, இந்த நம்ம முந்திரி பருப்பு விட அதை விட ஐம்பது மடங்கு கூட இருக்குது. மெக்னீசியம் முட்டையை விட முப்பத்தாறு மடங்கு கூட இருக்குது. இரும்பு சத்து ஸ்பைனிஸை விட ஸ்பைனிஸ் ஹைலி நியூட்ரிட்டிவ் பட் இருபத்தஞ்சி பர்சன்ட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கால்சியம் வந்து பாலை விட பதினேழு மடங்கு அதிகமாக இருக்குது. பொட்டாசியம், வாழைப்பழம் சாப்பிடுங்க பொட்டாசியம் இருக்குங்க.
ம்.
அந்த வாழைப்பழத்தினோட பொட்டாசியம் விட முருங்கைக்கீரையில் பதினஞ்சு மடங்கு அதிகமாக இருக்குது. வைட்டமின் ஏ கண்ணுக்கு மிக அவசியம். அதுக்காக கேரட் சாப்பிடுங்க. அந்த கேரட்டை விட பத்து மடங்கு வைட்டமின் அதிகம். கிட்டத்தட்ட பார்க்கும்போது முருங்கையில் இருக்கிற சத்துக்களை பார்த்தான்னா vitamin B one, B two, B three, B six, B seven, C, D, E, K எல்லா சத்துக்களும், அதாவது அஸ்பாரிக் ஆசிட், குளோர்ஃபெனிக்கல், டாக்கியோபிக்கல் எல்லா சத்து விலை இருக்குது. இது போக ஒரு நாற்பத்தி ரெண்டு வகையான நியூட்ரன்ஸ் இருக்குது. அதனால் இந்த உணவை நாங்கள் எடுத்துக்கொள்ள சொல்லி மக்களிடம் சொல்கின்றோம். இது போக உலக நாடுகளை எங்களை தேடி வருகின்றார்கள். ஆனால் இந்தியாவில் இருக்கிற நம்ம விவசாயிகள் ரசாயனங்களை உபயோகிப்பதாலும் கலப்படம் செய்வதாலும் அந்த நாடுகளிலிருந்து இந்தியாவில் இருக்கிற முருங்கைக்கீரையை வாங்க மறுக்கிறார்கள். கடந்த மாதம் கடந்த சாரி ஒரு கடந்த வருடம் டிசம்பர் மாதம் கனடாவிலே முருங்கை சம்பந்தமாக ஒரு விழா நடந்தது. விழான்னா கான்ஃபரன்ஸ், அதாவது உலக நாடுகள் சேர்ந்து கான்ஃபரன்ஸ் நடந்தது. அதில் எங்கள் சேர்மன் கலந்து கொண்டார். நூற்றி பதினாறு வகையான முருங்கை ப்ராடக்ட் கொண்டு வந்து வைத்தார்கள். அதிலே ஒரு பொருள் கூட இந்தியாவிலிருந்து போகவில்லை. காரணம், இந்தியாவிலிருந்து அனுப்பக்கூடிய பொருள்களிலே ஒன்று கெமிக்கல் இருக்குது, இல்லாவிட்டால் கலப்படம் இருக்குது. ஆகவே இந்தியாவில் இருக்கிற பொருளை வேண்டாம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே அந்த அமெரிக்காவையும் கனடாவை சேர்ந்த மிகப்பெரிய பையர்களை எங்கள் கம்பெனிக்கு வர சொல்லி நாங்கள் எவ்வாறு தயாரிக்கிறோம் என்பதை நேரடியாக காட்டி இதிலே ஒரு ஐயாயிரம் விவசாயிகளை நாங்கள் தேர்ந்தெடுத்து, தமிழ்நாட்டில் ஐயாயிரம் விவசாயிகள் தேர்ந்தெடுத்து அதிலே எங்கள் முறைப்படி நஞ்சில்லாமல் இயற்கை விவசாயம் பண்ணுவதற்கு அதை நாங்கள் சொல்லிக் கொடுக்கின்றோம்.
மேக்ஸ் அதிகபட்சம் நாங்களே அவங்களுக்கு முழு ஆலோசனை கொடுத்து விடுகின்றோம். அதே நேரத்தில் அதிக லாபத்தையும் எடுப்பதற்கு வழி சொல்லி கொடுத்து விடுகின்றோம். அந்த இலையை நாங்களே பொறிக்கட் பண்ணி அதை ட்ரை பண்ணி பவுடராக்கி உலக அனுப்புகிறோம். அந்த வர்ற லாபத்தை பத்து சதம் கம்பெனி செலவுக்கு எடுத்துக்கொண்டு மிச்சத்தை அவங்களே கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இன்று அமெரிக்காவிலே முருங்கை பவுடர் விலை இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது. நம்புறீங்களா? ஒரு கிலோ ஒரு கிலோ முருங்கை இலை பவுடர் அமெரிக்காவில் இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது.
எவ்வளோ ஒரு
ஒரு கிலோ காய் பவுடரு, இந்த நான் பில்லோட அவங்க அனுப்புகிற இதை உங்களுக்கு காட்டுறேன். ஒரு கிலோ முருங்கைக்காய் முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா போட்டிருக்காங்க பவுடராக்கி. ஏன்னா அந்த நாட்டில் வந்து முருங்கைக்காயை அறுக்க முடியாது, குழம்பு வைக்க முடியாது, மெல்ல முடியாது, துப்ப முடியாது.
அப்போ முருங்கைக்காயும் பவுடர் ஃபார்மேட்டில் எடுத்து.
முருங்கைக்காயை நாங்கள் பவுடராக்கி கொடுத்துட்றோம்.
சரி சரி.
ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி.
ம். ஆச்சரியமா இருக்கே.
இப்போ நான் பண்ணி கொடுத்துட்டு கையில் வச்சுட்ருக்குறோம். இப்போ நான் கொடுத்துட்ருக்குறோம்.
ம். ம்.
முருங்கைக்காயை செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் முத்தின காய், ஃபைபர் இல்லாத காய்,
ம். ம். முத்திருச்சுன்னா ஃபைபர் கண்டென்ட் கம்மியாயிருமா?
முத்தி வச்சுன்னா ஃபைபர் கண்டென்ட் வந்துடும்.
ஆ.
அப்போ நமக்கு அரைக்கிறதுல அரைக்கலாம், கழிவு நிறையா போகும்.
ம்.
அந்த இளங்காயை எடுத்து ஆளை வச்சு அறுத்தா கட்டுப்படி மிஷின் இருக்குது.
ம்.
நாங்கள் செட்டு வச்சோன்னா சொய்யன்னு ஒரு நிமிஷத்தில் ஒன்றரை இன்ச்சு பீஸாக வெட்டி கொடுத்துருவோம்.
ம். ம். ம்.
அதை அப்படியே அதை அரைக்கிற பல்வரிசை இருக்குது. ஆனால் கம்ப்ளீட் எஸ்எஸ், எம்எஸ்ஏ கிடையாது.
ம். ம்.
இரும்புல இல்லை, முழுக்க எவர் சில்வர். அதில் போட்டு அரைச்சி அந்த பவுட்ரு பண்ணி நாங்கள் இப்போ கொடுத்துட்ருக்குறோம்.
ம். ம்.
நீங்கள் காயை அறுக்க வேண்டாம், செய்ய வேண்டாம். இப்போ காயே இல்லாத நேரத்தில் உங்களுக்கு முருங்கைக்காய் சாம்பார் நீங்கள் தாராளம் சாப்பிட்லாம். நம்பர் ஒன்று.